வந்து தேனி மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் போதிய உபகரணங்கள் இல்லாம வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து தூய்மை பணியை மேற்கொள்றாங்க. இது சம்பந்தமா ஆணையம் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை?
நாம போற இடத்துல எல்லாருமே எல்லா ரிவ்யூ மீட்டிங்கும் இதை வந்து கடுமையா பின்பற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா தூய்மை பணியாளர் வந்து அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, அது நாங்களும் ஐஐடிலாம் சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா, அந்த கிளவுஸ் வந்து பிளாஸ்டிக்ல வருது. நீங்க 1 ஹவர் போட்டாலுமே அது ஈரமாயிடும். இது நீங்க வெயில் காலத்துல நீங்க போட்டு 1 ஹவருக்கு மேல நீங்க அதை யூஸ் பண்ண முடியாது. நீங்க அப்போ அதை கழட்டி தான் ஆகணும் நீங்க. அதனால ஐஐடில இந்த ஈரம் வராம இருக்கிறதுக்காக வேற ஏதாவது மெட்டீரியல்ல அந்த கிளவுஸ் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். நாங்க இது மிகப்பெரிய பிரச்சனையா தான் போயிட்டு இருக்காது. நம்ம கார்பரேஷன் தரப்புல என்ன சொல்றாங்க, நாங்க கொடுத்துட்டோம் அவங்க போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிலர் வந்து கொடுக்கவே இல்லை, அதுதான் உண்மை. அது இங்க நிலவரம் வந்து கொடுக்கறது இல்லை, அவ்வளவுதான் அது. ஆனா அது இங்க மட்டும் இந்த மாவட்டம் மட்டும் தானா அப்படின்னா இல்ல, அது தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு அது. ஆனால் கமிஷனருக்கு அவங்க வந்து அதை ஒரு கடுமையா பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும். இங்கேயோ பாத்தீங்கன்னா செப்பல் கொடுக்கறது இல்லை, ஷூ கொடுக்கறது இல்லை அப்படின்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு மாசத்துக்குள்ள அதெல்லாம் கொடுக்க சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம், டெட்லைன் சொல்லியிருக்கோம் ஒரு மாசம் அப்படின்னு சொல்லி.
இந்த வாகன
அவங்க இன்னைக்குதான் அந்த கம்ப்ளைண்ட் அவர் சொல்லியிருந்தார், ஒருவர் சொல்லியிருந்தாரு, அது ரிட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க அவங்க. நான் கலெக்டர் மேடம் கிட்ட இன்னைக்கு பேசிட்டு போவேன் நான். அது உடனடியா அது அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவங்க தூய்மை பணியாளர் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்ல வந்துட்டு அதர் கேஸ்ட்ன்ற காரணத்துக்காகவே அவங்கள வந்து வேற தொழில அனுப்புறது வந்து அது சட்டப்படி குற்றம். அது தடுக்கணும். அவங்க என்ன போஸ்ட்ல வந்தாங்களோ அதை வேலை செய்யணும், அவ்வளவுதான் அது. அதனால அது உடனடியாக களையப்பட வேண்டும் தான் அது. நான் போகும்போது மேடம்க்கு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றதால அவங்க பாதியிலேயே எழுந்து போயிட்டாங்க சொல்லிட்டு, நான் இப்போ அவங்கள மீட் பண்ணி என்கிட்ட கொடுத்த அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு கண்டிப்பா நடவடிக்கை எடுத்துட்டு கமிஷனுக்கு திருப்பி அனுப்பணும்னு சொல்லிட்டு தான் நான் போவேன்.
இப்போ வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்லி மாநில அரசு வந்து பரிந்துரை பண்ணீங்க. இது இந்தியா முழுமைக்கான அனைத்து மாநிலங்கள்.
ஆமா, நாங்க எந்தெந்த மாநிலங்கள்லாம் போறோமோ என்னோட முதல் கோரிக்கை இதுதான். நான் 2021ல 18ஆம் தேதி பொறுப்பேற்றுக்கிட்டேன். மதுரையில 20ஆம் தேதி வந்தேன் நான். 2 நாள் கழிச்சு அங்க ஒருத்தர் கலெக்டர் ஆபீஸ்ல தூக்கு மாட்டி இறந்துட்டாரு அவரு. 3வது நாள் நான் வந்துட்டேன், 20ஆம் தேதி நான் வந்துட்டேன். நான் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டி, என்னோட ஃபர்ஸ்ட் பேட்டியே வந்து ஃபர்ஸ்ட் இதுவே வந்து இதுதான், இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிக்கணும் இருக்கலாம். தொடர்ந்து நாங்க கேட்டுட்டு இருக்கோம். எந்தெந்த மாநிலங்கள்லாம் போறோமோ அந்தந்த மாநிலங்களை இதை நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம் நாங்க.
இதுக்கு மத்திய அமைச்சரவை மூலியமா ஒரு சிறப்பு சட்டங்கள்.
ஏன்னா இது கண்ட்ரோல் வந்து மாநிலம் தான் இது. அதனால அவங்க தான் முடிவு எடுக்கணும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு எடுக்க முடியாது. நாங்க ஆனா பிஎஸ்யூ இருக்கு இல்லையா, பிஎஸ்யூ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வரும்போது அங்க நாங்க வந்து சொல்றோம், நாங்க அவங்கள வந்து பர்மனன்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சில பேங்க்ல வந்து பர்மனன்ட் இல்லை, அதை வந்து நாங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்றோம், நீங்க அதை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லிட்டு தான் இருக்கோம்.